என்ன நெட்டமா, சோஃபா தான் இருக்குல்ல, இங்கே உட்காந்தா என்ன? ஏன் போய் இப்போ தரையில் உட்காந்துட்டு இருக்க?
ஆட சோமு, சோஃபாவில் உட்காந்தா உடம்பெல்லாம் அப்படியே ஹீட் ஆகுற மாதிரி இருக்குது. இப்படி உட்காந்தா கொஞ்சம் காத்தாட நல்லா இருக்குது, காலை நீட்டியும் நல்லா உட்கார முடியுது.
அப்படியா? இந்த சோஃபா ரொம்ப ஹீட் ஆகுதோ? சரி சரி, அடுத்த மாதம் வேற சோஃபா வாங்கி தரேன், சரியா?
அட நானே ஒரு நாளைக்கு 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ தான் சோஃபாவில் உட்காடுறேன். அதுக்கு எதுக்கு சோஃபா மாற்றிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
நெட்டவள்ளி சாப்பிட்டியாம்மா?
ஆ இப்போ தான் அத்தை சாப்பிட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆமாம், என்ன ஏதோ சோஃபான்னு பேச்சு அடிப்பட்ட மாதிரி இருந்தது?
ஆ ஆமாம்மா, இந்த சோஃபா ஹீட் ஆகுதுன்னு சொன்னா அதனால தான் அடுத்த மாதம் மாத்திரேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏம்மா ரொம்ப ஹீட் ஆகுதோ?
இல்லை லைட்டாக ஹீட் ஆகுது, அதனால தான் நான் கீழே உட்காந்துருந்தேன். அதுக்கு தான் அவர் சோஃபா மாத்திரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எதுக்கு தான் வீணாக செலவு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த.
பாத்தியாடா என் மருமகளுக்கு பொறுப்பை எவ்வளோ பொறுப்பாக பேசுகிறா.
அம்மா நீ வர வர இப்போ என்னைய கவனிக்கவே மாட்டேங்கிற, அவளையே கவனிக்கிற. வந்தோடனே அவளையே சாப்பிட்டியான்னு கேட்ட, இப்போ அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிற.
ஆமாம் ஆமாம், நீ இப்போ தானே பிறந்த பப்பா உன்னை கவனிக்கிறதுக்கு. சரி சரி, என்ன சாப்பிட்டியா? ஆஃபீஸ் கிளம்பலையா நீ இன்னும்?
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். எங்கள் பாஸ் ஃபோன் பண்ணாரு, நம்ம வீட்டு வழியாக தான் இன்னைக்கு போறாராம். அதுதான் போகிற வழியில என்னையும் பிக்கப் பண்ணிக்கிறேன்னாரு. இந்த 5 நிமிஷத்தில் வந்துருவாருமா, இந்த கிளம்பிடுவேன்.
சரி சரி, அப்படியா? சரி, நானும் இந்த மாத்திரை வாங்க போகணும். போயிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். நெட்டவள்ளி தனியாக இருந்துக்குவியா?
ஆ சரி த, நான் தனியாக இருந்துக்குவேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, ஒரு 11 மணிக்கு உள்ள பால் ஆற்றி வச்சிருக்கிறேன், மறக்காமல் எடுத்து குடிச்சிரு. சரி நான் வரேன். டே வரடா சோமு.
ஆ சரிங்க த, போயிட்டு வாங்க.
என்ன நெட்டவள்ளி, வர வர மாமியார் மருமக பாசெல்லாம் கூட்டிகிட்டே போகுது. எங்கள் அம்மா என்ன கூட இப்பெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ஒன்றும் என்னை கவனிச்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க கவனிச்சுக்கிட்டா உங்களுக்கு பொறாமையாக இருக்குதோ?
பொறாமையெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக பொறாமை தான்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. ஏதோ கார் சத்தம் கேட்குது, உங்கள் பாஸ் வந்துட்டார் போல இருக்கே.
ஆமாம் ஆமாம், சரி நெட்டவள்ளி, பார்த்து பத்திரமா இரு. ஏதாவது நான் ஃபோன் பண்ணேன், நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, மெதுவாக மெதுவாக போங்க. வீட்டில் எல்லாரும் ஒரு ஒரு வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. தனியாக இருக்க வேற போர் அடிக்குது. ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறத பார்த்தா சாப்பிட தோண மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
என்ன நெட்டவள்ளி தனியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆட கீதாக்கா, வா வா. தனியாக இருக்க போர் அடிக்குதேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கரெக்டாக வந்தேன்.
எங்கே உன் மாமியார் தான் இருப்பாங்களே, ஆளை காணோம்.
எங்கள் அத்தை இன்னைக்கு மாத்திரை வாங்கணுமா, அதனால டவுன் வரைக்கும் போயிட்டாங்க. சோமி இப்போ தான் ஆஃபீஸ் கிளம்புனாரு. அப்புறம் மாமனார் தோட்டத்துக்கு போயிட்டாரு.
ஓ அப்படியா, அப்போ வீட்டில் யாரும் இல்லை போலையே. சரி சரி.
சரிக்கா, நீ என்ன காலையில் இந்த பக்கம் ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் வந்திருக்கிற?
அட ஒன்றும் இல்லடி, அப்படியே சும்மா காத்தாட வாக்கிங் மாதிரி நடக்கலாம் நடந்து வந்தேன். சரி பக்கத்தில் தானே உங்கள் வீடு, உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி கீதாக்கா, எனக்கே வாயெல்லாம் ஒரு மாதிரி நமங்குது. ஏதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா புளிப்பா வீட்டில் ஒன்றுமே இல்லை. அதான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். உட்காரு நீயும்.
என்னது புளிப்பா சாப்பிட்ணுமா? ஓ சரி சரி, நான் வேணா அதுக்கு ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
வர வழியில் ஒரு மாங்காய் தோப்பு பார்த்தேன், நல்லா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குதுடி. வேணா வரியா? ஆளுக்கு ரெண்டு பறித்து சாப்பிடுவோம்.
அப்படியா? திருட்டு மாங்காய் நல்லா ருசியாக தானே இருக்கும். சரிக்கா, எங்கள் வீட்லேயும் யாரும் இல்லை, இதுதான் சரியான நேரம். சரி வா போகலாம்.
அடேங்கப்பா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இவ்வளோ பெரிய தோப்பு இருக்கா? இவ்வளோ நாள் இது எனக்கு தெரியாம போச்சே.
ஆமாம் ஆமாம், நானும் இத்தனை நாள் கவனிச்சதே இல்லடி, இன்னைக்கு தான் பார்த்தேன். சரி இரு, ஆளுங்க யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். தூரத்தில் அங்கே ஏதோ டிராக்டர் நிற்கிது, அவங்க ஒன்றும் கவனிக்கிற மாதிரி தெரியலை. ஏன் அங்கே ஒரு வண்டி நிற்கிதுடி, ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே சீக்கிரம் வாங்கிட்டு ஓடிடுவோம். அதுவும் இல்லாமல் உன் வளர்த்திக்கு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், கொஞ்சம் குனிஞ்சே வாம்மா.
அட என்ன கீதாக்கா, நீ குள்ளமா இருக்கேன்னு என்னையும் குனிய விட்டுட்ட பாத்தியா?
அதுக்கு தான் சொல்கிறது, இப்படி பனை மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளரக்கூடாதுன்னு.
அட போக்கா, இப்போ போகும்போது மரத்தில் மாம்பழம் மேலே இருந்ததுன்னா எட்டி நான் தான் பறிக்கிறேன் பார்த்துக்க, அதையும் பார்த்துக்க.
அதுவும் கரெக்டு தான். சரி வா வா, பேசிட்டே லேட் ஆயிர போகுது. ஆ இந்த மரத்தில் நல்லா காய்ச்சிருக்குது நெட்டவள்ளி, நம்ம பறிக்கிறதுக்கு தோதா நல்லா கீழேயே தொங்குது, இதிலே பறிச்சிடுவோமா?
ஆ சரிக்கா சரிக்கா, நல்லதா இருக்கு, குத்து குத்தா தூங்குதே. ஆ 4-5 மாங்காய் பறிச்சு போடு.
சரி சரி, கீழே பார்த்து காலவை சரியா, முள்ளு கல் இது குத்தி கத்திர போகிறேன், அப்புறம் தோட்டக்காரன் வந்துடுவான். வர மாட்டேங்குதா? எப்பாடா, ஒரு கொத்துனாலும் நல்லா கொத்தோட இருக்கே. ஆ இது போதும். புடி நெட்டவள்ளி, அப்படியே எடுத்துட்டு ஓடு ஓடு, சீக்கிரம் ஆள் பார்க்கறதுக்குள்ளேயும் வெளியில் ஓடு.
அடேங்கப்பா, சூப்பர் கீதாக்கா, சூப்பர் சூப்பர். என்ன கீதாக்கா அந்த வண்டி அங்கேயே நிற்கிது?
அது நின்னா நமக்கு என்னடி, அதான் யாரும் பார்க்கலல்ல. போ போ, சீக்கிரம் போ, மாட்டிக்க போகிறோம்.
என்ன உமா, அங்க போறத பார்த்தா நம்ம நெட்டச்சியும் கீதா மாதிரி தெரியுது. ஆமாக்கா, அவளுங்களே தான். என்னது கையில மாங்காய் தூக்கிட்டு போறாளுங்க? ஓ, மாங்காய் திருடிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். பேசாம நம்மளும் போய் பறிச்சுட்டு ஓடிடுவோமா? ஆ சரிக்கா சரிக்கா, வாங்க. எங்க போய் பிடுங்கினானுங்கன்னு தெரியலையே, வாங்க நம்மளும் கொஞ்சம் பிடுங்கிட்டு போவோம். ஆ ஓடு ஓடு, வேகமா ஓடு. இந்த மரத்துல தான் பறிச்சுட்டு போறாளுங்கன்னு நினைக்கிறேன். சரி, நிறைய தானே இருக்கு. சரி, ஒரு 10-15 பிடுங்கிட்டு போவோமா? ஆமாக்கா, ஒரு 20 மாங்காயை பிடுங்கணும்னா வச்சுக்கோ, போற வழியில பள்ளிக்கூடம் இருக்குது. ஆ அப்படியே வித்துட்டு போனோன்னா வச்சுக்கோ, கை செலவுக்கு ஆயிரும். சரி வா வா. ஆமா உமா, சரியா சொன்னேன். ஏ போதும்டி போதும், ஆள் வர மாதிரி இருக்குது, சீக்கிரம் வா. ஓடுக்கா ஓடுக்கா, ஏதோ செருப்பு சத்தம் கேக்குது.
ஏ இந்தாருமா இந்தாருமா, நில்லுங்கம்மா. யாரும்மா அது மாங்காய் பிடிங்கிட்டு ஓடுறது? நில்லுமா, யாரும்மா அது?
ஐயோ உமா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா, பாத்துட்டாங்க போல. ஐயோ கிழவன் பாத்துட்டான்க்கா, திரும்பி பார்க்காம ஓடுக்கா, முகத்தை பாத்துட போறாரு. ஓடு ஓடு, கண்ணாடி போட்டிருக்காரு, கண்ணு தெரியாது, எஸ்கேப் ஆயிடலாம்.
ஐயோ, யாருன்னு ஒழுங்கா அடையாளம் எல்லாம் பார்க்காம விட்டுட்டோம். என்ன பண்றது இப்ப? கையில நிறைய மாங்காய் பிடிங்கிட்டு போன மாதிரி இருக்குது. பேராண்டிக்கிட்ட தான் சொல்லி ஏதோ கேமரா வச்சிருக்கேன்னு சொன்னானே, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க சொல்லணும். ஹலோ தம்பி, எங்கப்பா இருக்க? ஆ, நான் அந்த தோட்டத்தில் இருக்கேன். யாருன்னே தெரியலப்பா. ரெண்டு பேரு மாங்காயை பிடுங்கிட்டு ஓடுற ஆளுங்க. ஆமா, நான் எங்கிட்டு ஓடி போய் பிடிக்கிறது? நானும் கத்துறேன், நிக்காம ஓடுற ஆளுங்க. ஆமா ஆமா, கையில அம்புட்டு மாங்காப்பா. என்னன்னு ஏதோ ஃபோன்ல ஏதோ கேமரா அங்கே செட் பண்ணி வச்சிருக்கேன் நீ, கொஞ்சம் யாருன்னு பார்க்க முடியுமா அதுல? ஆ, ஆளை பிடிச்சிடலாமா? ஆ சரி சரி, கொஞ்சம் பார்ப்பா கொஞ்சம் பார்ப்பா. ஆ இந்த பாரு, நான் வீட்டுக்கு தான் வரேன்.
எம்புட்டு திமிரு இருக்கும் இவளுங்களுக்கு. பட்ட பகல்ல ஆள் நடமாட்டம் இருக்கும்போதே இப்படி புடுங்கிட்டு ஓடுறாளுங்க. யாருன்னு மட்டும் இன்னைக்கு தெரியட்டும், பஞ்சாயத்துல கூட்டி நிக்க வச்சிடுறேன்.
என்ன கீதா நெட்டவள்ளி வரும்போதே கையில மாங்காய் தூக்கிட்டு வரீங்க?
நெட்டவள்ளி, இது திருட்டு மாங்கான்னு பாக்கியாக்காக்கு தெரிய வேணாம் சரியா?
ஆமாம் ஆமாம், பாக்கியாக்கா ரொம்ப நேர்மையான ஆளாச்சே, வேணாம் வேணாம் சொல்ல வேணாம்.
என்னடி நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் அங்க திரும்பி நின்னு பேசிட்டு இருக்கீங்க.
அட பாக்கியாக்கா, வர வழியில் மாங்காய் வித்துட்டு இருந்தாங்க. சரி நல்லா இருக்குதே, உப்பும் காரமும் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்க்கா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படியா? சரி சரி, கொண்டாங்க, நான் நறுக்கி உப்பும் காரமும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ இந்தாங்கக்கா, நல்லா உப்பையும் காரத்தையும் நல்லா போட்டு கொண்டுட்டு வாங்க, நல்லா கலக்கி கொண்டு வாங்க.
சரிடி சரிடி.
அக்கா அதுக்குன்னு எல்லா மாங்காயும் வெட்ட வேணாம்க்கா, ரெண்டு மட்டும் போதும், மித்ததெல்லாம் நீங்கள் குழம்புல போட்டுக்கோங்க.
அப்படியா? சரி சரி, நான் கூட இந்த மீன் குழம்புக்கு ரெண்டு மாங்காய் வாங்கணும்னு நினைச்சேன். சரி அப்ப நான் இதை வச்சுக்கிறேன். ஏண்டி விற்கிறவங்க இலை தலையோடவா விற்கிறாங்க, இதை கூட பறிச்சு போட மாட்டாங்களோ?
அட அவங்களுக்கு என்ன அவசரமோ. சரிக்கா, அதை நீங்கள் எடுத்து போட்டுங்களேன்.
என்னென்னமோ சொல்றீங்க. சரி சரி.
நெட்டவள்ளி, பாக்கியா அக்கா கண்டுபிடிச்சிருவாங்களோ இது திருட்டு மாங்கான்னு?
அது எப்படிக்கா கண்டுபிடிப்பாங்க? அவங்க என்ன நேரில் வந்து பார்த்தாங்க, நம்ம சொல்லாமல் அதெல்லாம் தெரியாது. பேசாம இரு, நீயே வாய் கொடுத்து மாட்டி விட்றாத.
ஆ இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்கம்மா.
சூப்பர் பாக்கியாக்கா, நல்லா பீஸ் பீஸாக கொண்டு வந்திருக்கிறீங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு, நாக்கெல்லாம் எச்சி ஊறுது.
ஆஹா, எச்சி ஊறுது.
சரி சரி, பொறுமையா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி, பிரமாதம்.
அட கீதாக்கா, திருட்டு மாங்காய் ருசி இல்லாமல் இருக்குமா என்ன?
என்னடி சொல்ற, திருட்டு மாங்காவா? எங்கடி திருடுனீங்க?
சரி, இதுக்கப்புறம் உங்ககிட்ட மறைக்க முடியாது, உண்மையை சொல்லிடுறோம். வர்ற வழியில ஒரு மாமரத்தில் நிறைய மாங்காய் கரைச்சிருந்துச்சுக்கா, அதான் சாப்பிடும் போல இருந்ததுன்னு பறிச்சுட்டு வந்துட்டோம்.
எங்கடி இப்படி பண்றீங்க? 10 ரூபாய் கொடுத்தா மாங்காயாச்சு, எதுக்கு இப்படி தேடி சாப்பிடணும்? ஆ சொல்லு. சரி பண்ணனதான் பண்ணினீங்க, நம்ம தாத்தாவோட தோப்புல தான் போகலையே, அந்த பக்கம்லாம் போயிடாதீங்கடி, சுத்தி இப்ப கேமரா வச்சிருக்காங்களா?
எனக்கா சொல்ற, கேமரா வச்சிருக்காங்களா?
கேமரா வச்சிருக்காங்களா? ஐயோ
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏன்டி இப்படி இவ்வளவு சாக்காகுறீங்க?
கீதாக்கா, படம் போட்டுல காட்டுவாங்க.
ஐயோ, இதை கவனிக்காமையா போயிட்டோம். போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துருக்கணும்.
இவ்வளவு ரெண்டு பேரும் ஏன் இப்படி பதறாளுங்க? ஒருவேளை அங்கதான் போயிருப்பாளுங்களோ?
எப்பா பேராண்டி, தோட்டத்துக்கு வந்து களவாண்டது யாருன்னு பாத்தியாப்பா?
ஆ தாத்தா, அதுதான் செக் பண்ண போறேன் தாத்தா, வாங்க பாப்போம் யாருன்னு ரெண்டு பேரும் சேர்ந்தே பாப்பா. உட்காருங்க இப்படி.
எனக்கு என்னமோ அந்த முக்காட்டை பார்த்தோன்னே சுந்தரி மாதிரி, அந்த சுடிதார் போட்டிருக்கல பார்த்தேன், எனக்கு ஏதோ உமா மாதிரி தான் தெரியுது. சரி, சரியா பார்க்காம எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா? சரி, நீ ஓபன் பண்ணு, யாருன்னு பாக்குற.
தாத்தா நீங்க சொன்னவங்க இவங்களான்னு பாருங்க.
அட, இந்த சிரிக்கிக தான். நான் நினைச்சது கரெக்டு தான் போல. ஆமா ஆமா, அந்த சுந்தரியும் உமாவும் தான் வந்துட்டு போயிருக்கிறாளுங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதுதான். இப்படியே விட்டா ஒன்றும் சரிப்பட்டு வராது. தோட்டத்துல மாங்காய் களவாண்டு போறதுக்கெல்லாம் இவளுங்க தான் காரணமோ?
ஆ இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் போறாங்க. தாத்தா இவங்க யாருன்னு பாருங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க தான் வந்துட்டு போயிருக்காங்க.
அட, அது நம்ம வள்ளியோட மருமகன் நெட்ட வள்ளி இல்ல?
கூட இருக்கிறது கீதா மாதிரி இருக்குது. ஓ, இவளுங்களும் இந்த வேலையில தான் இருக்காளுங்களா? சரி சரி. இன்னும் எத்தனை பேருன்னு தெரியலையே.
அவ்வளோதான் தாத்தா, புள்ள பார்த்தாச்சு. இவங்க 4 பேர் தான் வந்திருக்காங்க. வேற நம்ம கூட அங்கே தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க தான் இருக்காங்க, வேற யாரும் வரல.
சரி பேராண்டி, அப்போ நான் அந்த பஞ்சாயத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் தாத்தா இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து கூட்டிக்கிட்டு? அவங்க வீட்டில் போய் சொல்லி பாருங்க, நேரில் சொல்லி பாருங்க தாத்தா, இப்படிலாம் பண்ணாதீங்கன்ட்டு. இதுக்காக பஞ்சாயத்தெல்லாம் கூட்டாதீங்க தாத்தா, நல்லாவா இருக்கு?
அட போடா, நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியாது.
நம்ம சொன்ன அந்த தாத்தா கேட்கவா போறாரு? சரி, நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
என்னங்க, இன்னைக்கு மதியத்துக்கு சாப்பிட வீட்டுக்கு வந்துருங்க சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு நல்லா மாங்காய் போட்டு வைக்கிறேன்.
என்ன இன்னைக்கு அதிசயமா மீன் குழம்பு வைக்கிறேன்ற நீயே, அதுவும் மாங்காய் போட்டு, என்ன விஷயம்?
இல்லைங்க, சும்மா தான் மீன் குழம்பு வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நெட்டவள்ளியும் கீதாவும் கொஞ்சம் மாங்காய் கொண்டு வந்து கொடுத்தாளுங்க. சரி, அதையும் சேர்ந்து போட்டு வச்சா உங்களுக்கு தான் பிடிக்குமே, அதுக்கு தான். மதியம் வெளியில எதுக்கு சாப்பிட்றாதீங்க, வீட்டுக்கு வந்துடுங்க.
சரி சரி பாக்கியா, வந்துடுறேன். சரி, நேரம் ஆயிட்டு இருக்கு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
அக்கா அக்கா உள்ள வரலாமா?
யாருப்பா தம்பி, உள்ள வாங்க. எப்பா நீ பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் வேலை பார்க்குற பையனாச்சே, என்னப்பா இந்த பக்கம்?
அக்கா, பஞ்சாயத்து தலைவர் உங்களையும் உங்கள் வீட்டுக்காரரையும் உடனே அங்கே பஞ்சாயத்து நடக்கும்ல அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாருக்கா. என்னப்பா என்ன விஷயம்? என்னன்னுலாம் எனக்கு தெரியாதுண்ணே, உங்களை வர சொல்லி விட்டாரு, நான் கொண்டு வந்து சொல்லிட்டேன், செய்தி சொல்லிட்டேன். இந்த பக்கத்துலேயும் இன்னும் 2-3 இடத்துக்கு சொல்ல வேண்டியது இருக்குது, நீங்கள் போயிருங்கண்ணே, லேட் பண்ணிடாதீங்க, அப்புறம் என்னதான் திட்டுவார்.
என்னங்க அவன் பாட்டுக்கு வந்தா பஞ்சாயத்து தலைவர் வர சொன்னான்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னே சொல்லாம போறானே.
என்னன்னு தெரியலையே, தலைவர் இப்படிலாம் மொட்டையா சொல்லி அனுப்ப மாட்டாரு. சரி வா, எனக்கும் ஆஃபீஸ்க்கு வர லேட் ஆகுது, 2 பேரும் அப்படியே என்னன்னு பார்த்துட்டு நீ வீட்டுக்கு வந்துறியா, நான் அப்படியே ஆஃபீஸ் போறேன், வா கிளம்புவோம்.
பாக்கியாக்கா வேற தோட்டத்தில் தாத்தா கேமரா வச்சிருக்காருன்னு சொன்னதுலேருந்து கொஞ்சம் படபடப்பாக தான் இருக்குது. ஒருவேளை மாட்டிக்குவோமோ, பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது கேமரால? இல்லை இல்லை, என்ன சும்மா சும்மாவா கேமரா பார்த்துட்டு இருக்க போகிறாங்க? அதுவும் அந்த வயசான தாத்தா அதையெல்லாம் எங்கிட்ட பார்த்துட்டு கிடக்க போகிறாரு. அதெல்லாம் மாட்ட மாட்டோம், எதுக்கு பயந்துட்டு கிடக்கணும்? என் புருஷன் வேற அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி பிள்ளையும் கூட்டிகிட்டு இன்னும் வராமல் என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு ஃபோனை போட்டு இன்னைக்காவது வர சொல்லணும். தனியாகவே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
யாரும்மா வீட்டில் உள்ள வரலாமா?
ஏப்பா அதான் பாதி உள்ளே வந்துட்டியா, அப்புறம் என்ன, வா வா.
ஆ கீதாக்கா, உங்களை பஞ்சாயத்து தலைவர் சீக்கிரம் அங்கே வர சொன்னார்க்கா, பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்களாம், சீக்கிரம் கிளம்பி வாங்கக்கா. வீட்டில் அண்ணன் இருந்தாருன்னா அவரையும் கூட்டிகிட்டு கிளம்பிருங்க.
என்னப்பா தம்பி, என்ன விஷயம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா, உங்கள் வீட்டில் வந்து செய்தி சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். சரி, நான் இன்னும் 2-3 இடத்துக்கு போகணும்னு நான் கிளம்புறேன்.
ஐயையோ, இவன் வந்து சொல்லிட்டு போகிறத பார்த்தா என் மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. ஒருவேளை அந்த தாத்தா பஞ்சாயத்தில் சொல்லிட்டாரோ? சாச்சா இருக்காது இருக்காது, இந்த சின்ன மாங்காய் திருடதுக்கெல்லாமா பஞ்சாயத்து வைக்க போகிறாங்க? வேற ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும். ஊர் திருவிழாவுக்கு ஏதாவது கூட்டுறதுக்கு ஏதாவது கலந்து பேச வர சொல்லியிருப்பாங்க. என்னன்னு போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த சேலையில் போனால் நல்லா இருக்காது, நல்ல துணியாக ஒன்று மாற்றிட்டு போவோம்.
Wow super, இதில் அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கேனே. சூப்பர் சூப்பர், இப்படியே போவோம். அப்போ தான் நமக்கு பஞ்சாயத்தில் கொஞ்சம் மரியாதை இருக்கும். உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான், பூம் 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 மாட்டுக்காரா. ஐயோ பஞ்சாயத்துக்கு லேட் ஆகுது, அப்புறம் பாடுவோம். டேய் சோமு, காலையில் ஆஃபீஸ் தானே கிளம்பி போனேன், என்ன திடீர்னு திரும்பி வந்துட்ட?
என்னங்க எனக்கு ஆஃப் டே லீவோ? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம பஞ்சாயத்து தலைவர் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்தது, என்னன்னு தெரியல. சீக்கிரம் ஏதோ பஞ்சாயத்து கூட்டுறாங்களா, வீட்டில் இருக்கவங்களாம் கூட்டிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னாங்க. அதான் என்னன்னு தெரியல, ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம், வாங்க போகலாம்.
என்னடா சொல்ற? ஏதாவது ஒன்றுனா வீட்டுக்குள்ளே சொல்லி விடுவாங்க, உனக்கே ஸ்ட்ரைட்டாக ஃபோன் பண்ணாரா? அப்பனா ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும் போல இருக்கே.
ஆமா அத்தை, ஆடி மாசம்ல, அதனால கூழ் ஊத்துறது, இந்த திருவிழா, ஏதாவது முக்கியமான விஷயமா பேச வர சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உங்க மாமாவை கிட்டலாமா சொல்லுவாங்க?
என்னன்னு தெரியலம்மா. சரி ரெண்டு பேர் கிளம்புங்க, போயிட்டு வந்துருவோம்.
நெட்டவள்ளி எதுக்குடா, வா நம்ம ரெண்டு பேர் போயிட்டு வருவோம்.
அட நீ வேறம்மா, ஃபோனில் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னாங்க, நெட்டவள்ளி கண்டிப்பாக வந்தாகணுமா. என்ன சோமு சொல்றீங்க? ஒருவேளை ஊர் முக்கியஸ்தர்ல என் பேரையும் சேர்த்துட்டாங்களோ? சரி சரி, நானும் வரேன், வாங்க போலாம்.
உள்ள சிந்து இருந்தா அவளையும் கூட்டிட்டு வா போவோம். அவ மட்டும் தனியாக என்ன பண்ண போறா?
சிந்து, சிந்துமா, என்னம்மா பண்ற? கொஞ்சம் சீக்கிரம் வா.
என்னண்ணே கூப்பிட்டியா?
ஆ ஆமாம்மா, இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் கொஞ்சம் போகணும். ஆ ரெடியாக இருக்கியா, போகலாமா?
ஆ சரி, நான் கிளம்பலாம். என்னங்க எல்லாரும் வந்திருக்காங்க போல இருக்கு.
பாக்கியாக்கா நீங்க எப்போ வந்தீங்க?
கீதா நீ இங்க தான் நிக்கிறியா? இப்பதான் கீதா வந்தோம்.
அட நம்ம பாக்கியா அக்கா கீதாலாம் நிற்கிறாங்க. என்னங்க நான் போய் என்னன்னு அவங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன். ஆ சரி போ நெட்டவள்ளி. பாக்கியா அக்கா, கீதாக்கா, நானும் வந்துட்டேன்.
ஏன் நெட்டவள்ளி நீ வந்த? நீ வீட்டில் இருக்க வேண்டியதானே? உன் மாமியாரும் உங்க மாமனாரும் உன் வீட்டுக்கார மட்டும் அனுப்பிச்சுட வேண்டியதானே?
அதான் என்னன்னு தெரிலக்கா, என் வீட்டுக்காருக்கு தான் ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் இருக்க வர பஞ்சாயத்துக்கு வர சொன்னாங்களாம். கண்டிப்பாக பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்களாம். சரி நம்மளும் ஊர் முக்கியஸ்தர் ஆகிட்டோம்ல, நம்ம வராமல் எப்படி?
சரி சரி போய் நில்லுமாங்க.
ஏண்டி உங்க கூட ஒருத்தி சுத்திட்டு இருப்பாளே உங்க கூட்டாளி, அந்த மாங்காய் மண்டை எங்க அவளை காணோம்?
அவ பிள்ளைக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதனால ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்கா. அதுவும் இல்லாம எங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு தான் சொல்லி விட்டாங்க, அவளெல்லாம் வர சொல்லல.
ஓ சரி சரி.
ஆ கூட்டம் சேர்ந்துருச்சு போல இருக்கே. சரி சரி, நம்ம தான் லேட்டாக வந்துட்டோமோ? எதுக்கும் ஒரு தடவை பார்த்துருவோம், எல்லாரும் வந்துட்டாளுங்களா இல்லை யாராவது ஆள் விட்டு போயிருக்கான்னு. ஆ பாக்கியா நிற்கிறா, கீதா, அப்புறம் அவளுங்க ரெண்டு பேரு. எங்க இந்த நெட்டச்சியை காணோம்?
என்ன தாத்தா ஆள் கணக்கு எடுத்துட்டு இருக்கியா? நெட்டவள்ளி உன் பின்னாடி தான் நிக்கிறா.
ஓ இங்கதான் நிற்கிறாளா? சரி சரி,
என்ன தாத்தா எல்லாரும் என்னையே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
பொறுங்க பொறுங்க, இந்த தலைவர் இப்போ வந்துருவாரு, வந்து எல்லாத்தையும் சொல்லுவாரு. நம்மளும் இப்படியே நிப்போம்.
தாத்தா தாத்தா அப்படியே உட்காருங்க தாத்தா, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா, பொல்லாத அக்கறை தான் பாக்கியா உனக்கு.
அட நான் இப்ப என்ன சொல்லிட்டேன், எதுக்கு இப்படி கோவப்படுறாரு?
ஏண்டி பாக்கியா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? ஏண்டி இந்த வயசுல இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ யாருக்கு அசிங்கம் பாரு.
மல்லிகாமா வாங்க. அம்மா என்ன சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே.
ஏண்டி மருமக எடுக்க போற வயசுல இப்படி களவாண்டு திங்கணுமா? ஊரே நாறுது போ.
என்ன மல்லிகாமா சொல்றீங்க, ஒன்றும் புரியல மல்லிகாமா.
என்ன உனக்கு இப்போ ஒன்றும் புரியல? இவ்வளோ தூரம் பஞ்சாயத்து கூப்பிட்டு இவ்வளோ தூரம் ஆயிருக்கு, என்ன உனக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்குறேன்.
இல்ல மல்லிகாமா, நிஜமாலுமே நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் விளங்கல.
நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட என்னென்னமோ சொல்லி பார்த்தேன், வேணாம் நமக்கு தெரிஞ்ச பிள்ளை அப்படியெல்லாம் இருக்காதுன்னு. அவர் கேட்குற மாதிரி இல்லை, அவரே இப்போ வந்து சொல்லுவார். என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாதுப்பா.
இந்த அம்மா என்ன தலையும் இல்லாம வாளும் இல்லாம எதையோ சொல்லிட்டு போகுது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ராணி, நீ எப்பம்மா வந்த? நான் எப்போ வர்றேன், உனக்கு என்ன? சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. அம்மான்ற ஒரு பாசம் இருக்குதா? என்ன இந்த கத்து கத்துறா? பொண்ணா ராட்சசியானே தெரியல.
எப்பா தலைவர் வராரு, எல்லாரும் ஒதுங்கி நில்லுங்க, வழி விடுங்க வழி விடுங்க. ஆ ஐயா வாங்கய்யா வாங்கய்யா, பார்த்து வாங்கய்யா.
என்னப்பா பஞ்சாயத்துக்கு சொல்லி விட்ட எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்க ஐயா.
இவள யார் வர சொன்னது? எதுக்கு முன்னாடி வந்து நிக்கிற அப்படி? சரி அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
ஏங்க அந்த பையன் எதுக்குங்க கையில சொம்பும் பெட்டியோட நிக்கிறேன்? அட நெட்டம்மா, அந்த பொட்டி வெத்தலை பொட்டி நெட்டம்மா, நம்ம பஞ்சாயத்து தலைவர் வெத்தலை போடுவாரு, அதுக்காக அந்த பொட்டி அந்த பையன் வச்சிருக்கேன். அப்புறம் கையில இருக்க சொம்பு என்னன்னா அதுதான் நம்ம பஞ்சாயத்து தலைவரோட பரம்பரை சொத்துன்னு சொல்லலாம். தலைமுறை தலைமுறையா பஞ்சாயத்துல அந்த சொம்பு இல்லாம ஒரு தீர்ப்பும் சொல்ல முடியாதுன்னா பாத்துக்கேன். ஓஹோ, சொம்பு ரொம்ப அடி வாங்கியிருக்கும் போல. அட அப்படிலாம் சொல்லக்கூடாது, பேசாம நில்லுடி.
சரி என்னண்ணே சொல்லுங்கண்ணே, பஞ்சாயத்து கூட்டினது நீங்க தான், எதுவும் பேசாம இருந்தா இப்படி ஆரம்பிங்க. தலைவரே உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, தெக்கி தெரு பக்கத்துல என் மாந்தோப்பு ஒன்று இருக்கு. அதுதான் தெரியுமேண்ணே, மேல சொல்லுங்க.
ஐயோ, இந்த ஆள் இப்போ எதுக்கு மாந்தோப்பை பத்தி பேசுறாரு? ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ, கேமராவை பார்த்துட்டாங்களோ?
அதான் தலைவரே, அந்த தோப்புக்கு நான் காலையில போயிருந்தேன். திட்டு திட்டுன்னு ஏதோ சத்தம், என்னன்னு பார்க்கலான்னு போய் பார்க்குறேன். ரெண்டு பேரும் மாங்காயெல்லாம் புடுங்கிட்டு கூப்பிட கூப்பிட நிக்காம ஓடுறாளுங்க.
ஐயோ நம்மளதான் சொல்றாரோ, மாட்டிக்கிட்டோமா இன்னைக்கு? அப்ப இதுக்கு தான் பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்களோ?
அப்புறம் என்ன மேல சொல்லுங்க. சரி யாருன்னு எனக்கு கண்ணுக்கு ஒன்றும் புலப்படலை. அதனால என் பேராண்டி கிட்ட சொல்லி அந்த கேமரால படம் பிடிச்சிருக்குமேப்பா காட்டுன்னு சொன்னேன். என் பேராண்டி எடுத்து காட்டினா, பார்த்தா இந்த நிக்கிறாங்களே இந்த உமாவும் இந்த சுந்தரியும் தான். எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அப்புறம் என் பேராண்டி காட்டுறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த நெட்டவள்ளியும் கீதாவும் வந்து மாம்பழம் பிடுங்கிட்டு போயிருக்கிறாளுங்க. இதெல்லாம் நடந்திருக்கு இன்னைக்கு. அந்த கேமராவை பார்க்கவும் தான் இவங்களுக்கு முன்னாடி அவளுங்க வந்ததே எனக்கு தெரிஞ்சுது.
என்ன நடக்குது இங்க? நம்ம ஒண்ணு எதிர்பார்த்து வந்தா இங்க வேற என்னமோ நடந்துட்டு இருக்கு.
நான் அப்பவே சொன்னேன், எதுக்கு இந்த வேண்டாத வேலை அந்த கீதா நெட்டவள்ளிக்கெல்லாம். சொன்னா கேக்குறாளுங்களா இவளுங்கெல்லாம்? என்னமோ பண்ணட்டும், இப்ப எல்லாரும் முன்னாடி அசிங்கமா போயிருச்சு.
சரி அண்ணே, இந்த 4 பேர் தானே சொன்னீங்க, எதுக்கு பாக்கியா வீட்டை வர சொல்லிவிட்டீங்க? இல்ல தலைவரே, இவளுங்க நெட்டவள்ளியும் கீதாவும் மாங்காய புடுங்கிட்டு நேரா பாக்கியா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்க வச்சுதான் பங்கு பிரிக்கிறாளுங்களா. அப்ப அவளும் இதுக்கு உடந்ததானே.
ஐயோ, எதுக்கு இப்ப தேவையில்லாம நம்மள இழுக்கிறாங்க? ஐயோ, இவளுங்க மாங்காய் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்ததை யாரோ பார்த்து சொல்லிட்டாங்க போல இருக்கே. நம்ம ஒரு தப்பு பண்ணாம இப்ப மாட்டிக்கிட்டோமே.
என்ன பாக்கியா நடக்குது? என்னென்னமோ சொல்றாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க எதுவும் என்ன தப்பா நினைச்சிடாதீங்க.
வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
சரிப்பா, எல்லாரும் கேட்டீங்களா? தாத்தா சொன்னது எல்லாரும் கேட்டீங்களா? அந்த சம்மந்தப்பட்ட 5 பேர் இந்த பக்கம் வாங்க.
என்னடி உமா, கடைசியில் இப்படி மாட்டிக்கிட்டோமே. அட சுந்தரி அக்கா பேசாம நில்லுக்கா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சும்மா திட்டி விட்டு போக சொல்லிடுவாங்க.
என்னம்மா தாத்தா சொன்னதை கேட்டீங்களா? உங்களுக்கு ஏதாவது மறுப்பு இருக்கா? ஏதாவது பேச வேண்டியது இருக்கா? இல்ல உண்மையை ஒத்துக்கிறீங்களா?
ஐயா, நான் மாசமா இருக்கிறதுனால புளிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு, அதனால தான் அங்க போய் 2 மாங்காய் பறிச்சோம்.
ஏமா வள்ளி மருமகளே, 2 வேணும்னு கேட்டிருந்தா நானே கொடுத்துருக்க போறேன். அதுக்கு எதுக்கு நீ வந்து திருடிட்டு போற?
இந்த நெட்டவள்ளி எதுக்குடா இப்படி எல்லாம் பண்றா? ஊருக்கு முன்னாடி எவ்வளவு அசிங்கமா போச்சுன்னு பாரு. உன் பொண்டாட்டின்னு யாராவது சொல்றாங்களா? வள்ளி மருமகன் தான் சொல்றாங்க. நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டா போ எனக்கு.
ஏம்மா இருமா, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஐயா, நான் மாங்காய்லாம் புடுங்க வரலையா, இவளுங்க தான் எங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாளுங்க. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா. 2 மாங்காய் குழம்புக்கு கொடுத்தாளுங்க, வாங்கி வச்சிருக்கேன், நான் வேணா திருப்பி கொடுத்துட்றேயா.
ஐயா தலைவரே, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கய்யா.
தலைவரே என்ன அவர் சொன்னோனே சும்மா எங்களை கூப்பிட்டு நிக்க வச்சிட்டு இருக்கீங்க? ஏதாவது ப்ரூஃப் காட்டுங்க. ப்ரூஃப் இருக்குதா? என்ன ப்ரூஃப் இருக்குது உங்ககிட்ட?
என்னடி உமா ரொம்ப குதிக்கிற? எல்லாம் ஆதாரத்தோட தான் இருக்குது, சரியா? கொண்டுட்டு வர சொல்றேன். பேராண்டிய பாக்குறியாம்மா?
உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? காட்டுங்க பாப்போம்.
எப்பா பேராண்டி, அந்த கம்ப்யூட்டர் போட்டியை கொஞ்சம் எடுத்துட்டு வா. இந்த வந்துட்டார்ல இந்த பையன், இந்த போட்டு காட்டுப்பா, எல்லாருக்கும் காட்டியிருப்பா. என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாங்க, நீங்க காட்டுங்க. ஏம்மா நீங்களும் ஒரு தடவை பாத்துக்கோங்கம்மா, நீங்க தான் தானே.
அட நம்ம போட்டோ தானே இது? அட என்னடி இப்படி படம் பிடிச்சு வச்சிருக்காங்க? ஐயோ மானமே போயிடுச்சே. சரி பாபா, அங்கேயே போய் நிப்போம்.
அப்புறம் இது வந்து நெட்டவள்ளி கீதா அக்காவோட போட்டோ.
ஐயோ தெள்ள தெளிவா தெரியுதே நம்ம தான்னு. ஏதோ மாத்தி கூட சொல்ல முடியாதே வேற ஆளுன்னு.
என்னக்கா அது இவ்வளோ கிளியரா இருக்கு போட்டோ?
போடி, அட போடி நீ வேற.
ஏம்மா பாத்துக்கிட்டீங்களா? நீங்க பண்ணுனதெல்லாம் தெளிவா ரெக்கார்ட் ஆகியிருக்கா? ஏம்மா இப்படி பண்றீங்க? எல்லாம் பெரிய பொம்பளைங்க, இப்படிலாம் பண்ணலாமா? இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம் இல்லையா? இப்ப பாருங்க, உங்க வீட்டு ஆளுகளுக்கும் அசிங்கம் உங்கனால. இப்போ இவர் தோட்டத்துல நீங்க மாங்காய் திருடி இருக்கிறீங்க, இதுக்கு தண்டனையா ஒண்ணு ஆளுக்கு 10,000 10,000 அபராதம் கட்டிருங்க பஞ்சாயத்துக்கு. அவருக்கு 10,000 10,000 கொடுத்துருங்க, சரிங்களா? மொத்தம் பஞ்சாயத்துக்கு 50,000, நஷ்ட ஈடா அவருக்கு 50,000 கொடுத்துருங்க. அப்படி உன்னால பணம் கட்ட முடியாதுன்னா அந்த தாத்தா என்ன சொல்றாரோ அதை செஞ்சிருங்கப்பா.
அட கடவுளே, 10,000மா? 10,000க்கு நான் எங்க
ஆத்தாடி, என் புருஷங்கிட்ட 10,000 கேட்டேன், என் வாயை கிழிச்சு விடுவாரே.
ஐயோ, சோமு நம்ம நிலையை பார்த்து பரிதாபப்பட்டு 10,000 கொடுப்பாரா மாட்டாரான்னு தெரியலையே.
அடியே உமா, நம்மளால 10,000 கட்ட முடியாது. அந்த தாத்தா என்ன சொல்றாரோ அதை செஞ்சிட வேண்டியதான். ஐயா, நாங்க இருக்க நிலைமையில 10,000 எல்லாம் எங்களால கட்ட முடியாதுயா. தாத்தா, நீங்க என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ கொடுங்க ஐயா, நாங்க பண்ணிடுறோம்.
அப்படி வாங்க எல்லாரும் வலிக்கு. எங்க தோப்புல மொத்தம் 100 மரம் இருக்குது, சரியா? மரத்துக்கு ஒரு குடம் தண்ணின்னு மொத்தம் 100 குடம் தண்ணி. ஒரு நாள் ஃபுல்லா நீங்க 5 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 20 20 குடம்னு 100 குடம் தண்ணி தூக்கி ஊத்தணும். அப்படிதான்.
என்னது, ஆளுக்கு 20 குடமா? வீட்டுக்கு 2 குடம் தூக்குறதுக்குள்ளேயே முட்டி சேர்த்து போயிடுறேன். 20 குடமாமே? என்ன நடக்க போறது தெரியல இன்னைக்கு.
ஏம்மா சரியா, தாத்தா சொல்லிட்டாரு. அவர் சொன்ன தண்டனையை நீங்களாம் ஏத்துட்டு பண்ணி தான் ஆகணும், சரியா? இதுதான் பஞ்சாயத்தோட தீர்ப்பு, மாற்ற முடியாது. ஆனா என்ன, நம்ம நெட்டவள்ளி மாசமா இருக்கா, அதனால அவளை தூக்க வைக்கிறது கஷ்டம். அவளுக்கு பதிலாக அவங்க வீட்டுல இருந்து வேற யாராவது வந்து இந்த தண்டனையை ஏத்துக்கிட்டு பண்ணலாம்.
ஐயோ, நம்ம வீட்டில இருந்து யார் வர போறான்னு தெரியலையே. கண்டிப்பா சோமுனால தூக்க முடியாது. என் மாமியாருக்கு கால் வலி. சிந்து சொல்லவே வேணாம், டீ போட்டு தர சொன்னாலே தரமாட்டா. அவளா பண்ண போறா?
அம்மா, நெட்டவள்ளி வீட்டுல இருந்து யாரம்மா இதை பண்றீங்க?
ஐயா, என் மருமக தெரிஞ்சோ தெரியாமே ஒரு தப்பு பண்ணிட்டா. பழியை நாங்கள் தான் ஏற்றாகணும், இதை இல்லைன்னு சொல்ல முடியாது. அவன் மாசமாக இருக்கிறதுனால நீங்கள் இப்படி ஒரு இது கொடுத்துருக்கீங்க. சரி ஐயா, எங்கள் வீட்டில் இருந்து என் மருமகளுக்கு பதிலாக என் மக பண்ணுவா அந்த தண்டனையை.
என்னது, நான் பண்ணணுமா? எம்மோ, என்னம்மா சொல்லிட்டு இருக்க? என்னால முடியாதுமா.
அட சும்மா கத்தாம பேசாம நில்லடி.
சரி, அதான் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களே. என்ன தாத்தா, உங்களுக்கு எல்லாம் ஓகேவா? வேற ஏதாவது குறை ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது சொல்லணுமா? இல்ல இல்ல தலைவரே, ரொம்ப சந்தோஷம். எனக்காக நீங்க இவ்வளோ மெனக்கெட்டு பஞ்சாயத்து கூட்டி என்னோட நிலைமையை நீங்க புரிஞ்சுட்டு வந்தீங்கல்ல, இது ரொம்ப சந்தோஷம் தலைவரே, ரொம்ப நன்றி. எனக்கு இதுவே போதும் தலைவரே. சரிப்பா, அப்போ இந்த 5 பேரும் தாத்தா என்னைக்கு வந்து வேலை பார்க்க சொல்றாரோ அன்னைக்கு போய் தண்ணி குடத்துக்கு ஊத்திட்டு வந்துருங்க, சரியா? இதோட பஞ்சாயத்தை கலைக்கலாம். எல்லாரும் வீட்டுக்கு போங்கப்பா.
இந்த பாக்கியா வரட்டு வீட்டுக்கு, அப்புறம் இருக்குது. ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானே தெரியல, ஒரே அசிங்கமா போச்சு.
இவளுங்களை எல்லாத்தையும் என்னதான் சொல்கிறது? ஐயோ ஐயோ. சரி, ஏதாவது ஏதாவது பண்ணட்டும், அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வரும்.
நெட்டவள்ளிக்கு மாங்காய் வேணும்னு கேட்டா நான் வாங்கி தர போறேன். ஏன் இந்த நெட்டவள்ளி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா? ஐயோ கடவுளே. சரி, ஏதோ பண்ணட்டும். சரி, எல்லாரும் வழி விடுங்க, வழி விடுங்க. தலைவர் வீட்டுக்கு போறார், வழி விடுங்க.